சேலத்தில் வாகன ஓட்டியிடம் இளைஞர்கள் செல்போன் பறித்து செல்லும் வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் அவ்வழக்கில் திருப்புமுனையாக தற்போது பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எஸ்கேப் இல்லை, அவர் போயிட்டார். We didn't know that he is bad fellow.
அவர் தான் கம்ப்ளைண்ட் இந்த கேஸ்.
அவர் தான் இந்த கேஸ் கம்ப்ளைனண்ட். அண்ட் மூணு பேர் இது அவர் நம்ம மெயின் பர்பஸே அந்த மூணு பேர் செக்யூர் பண்ணணும், அது பண்ணியாச்சு. ஆனால் இப்போ தான் தெரியும் அந்த மூணு பேர் வந்து they have taken law in their hand, but intention was not bad. They did not do any bad thing.
Salem புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மேம்பாலத்தில் நேற்று காலை 7 மணி அளவில் நெல்லையை சேர்ந்த பிரம்மநாயகம் என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது அவரை 3 பேர் வழிமறித்து தாக்கி அவரிடமிருந்த செல்போனை பறித்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை அறிந்த சேலம் மாநகர் காவல் ஆணையர் அனில்குமார் கிரி தனிப்படை அமைத்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார்.
நான் திருநெல்வேலி. நான் ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு வந்தேன். மேலே பாலத்து மேலே வந்தேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு கூலி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் எனக்கு கிடையாது, பழக்கம் கிடையாதுன்னு. ஒரு ரெண்டு ஆன்சர் இருக்கான்னு கேட்டாங்க.
கொடுக்கல, வாங்க.
இல்லைன்னு.
ஐயோ, வா போலாம்.
நோய் பேசல இங்க கொடுங்க.
வா வா, நீ வா, நீ வா.
தெரியாதவங்க
அப்ப திட்ட வேண்டிய கத்த வேண்டியதானே?
இதில் இடம்பெற்றிருந்த அம்மாப்பேட்டை காவல் ஆய்வாளர் பால்ராஜ் தலைமையிலான போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து சேலம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள அதிகாரிப்பட்டி அம்பேத்கர் காலனியை சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அப்போது ராமகிருஷ்ணன் தான் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக சிறுமி ஒருவரிடம் நெருங்கி பழகி வருவதாக தெரிவித்தார். மேலும் அந்த சிறுமியிடம் நெல்லையை சேர்ந்த பிரம்மநாயகம் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி தினமும் ஆபாச மெசேஜுகளை அனுப்பியதாகவும் சிறுமியின் ஆபாச புகைப்படங்களை எடுத்து வைத்துக் கொண்டு தினமும் டார்ச்சர் செய்வதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து அந்த சிறுமி ராமகிருஷ்ணனிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ராமகிருஷ்ணன் அவரது நண்பர்கள் வினித்குமார் மற்றும் பிரதீப் ராஜ் ஆகியோருடன் சேர்ந்து இன்ஸ்டாகிராமில் பெண் ஒருவர் பெயரில் ஃபேக் ஐடி தயார் செய்து பிரம்மநாயகத்திடம் பழகினர். பின்னர் ராமகிருஷ்ணனும் அந்த நண்பர்களும் சேர்ந்து பிரம்மநாயகத்தை சேலம் வருமாறு கூறி மெசேஜ் அனுப்பி வரவழைத்துள்ளனர். பின்னர் அவரை புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பாலத்திற்கு மேல் வருமாறு ராமகிருஷ்ணன் இன்ஸ்டாகிராமில் தெரிவித்தார். அப்போது ராமகிருஷ்ணனும் அவரது நண்பர்களும் சேர்ந்து பிரம்மநாயகத்தை தாக்கி அவரிடமிருந்த செல்போனை பறித்து சென்றனர். தனிப்படை போலீசார் விசாரணையில் இந்த விவரம் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து ராமகிருஷ்ணன் மற்றும் அவரது நண்பர்கள் பிரதீப் ராஜ், வினீத்குமார் ஆகிய 3 பேரும் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சேலம் மாநகர போலீஸ் கமிஷனர் அனில்குமார், பிரச்சனையில் ஈடுபட்ட நபர்களின் நோக்கம் வழிப்பறி அல்ல என்றும், பிரம்மநாயகத்தின் செல்போனை பிடுங்கி சிறுமியின் புகைப்படங்களை அழிப்பது மட்டுமே நோக்கமாக இருந்திருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
கம்ப்ளைண்ட் வரல, பட் கம்ப்ளைண்ட் வந்தால் சரி, வரலன்னா சரி, we will investigate and we will take action somehow.
Sir, இந்த இளைஞர்கள் கூட அந்த மைனர்களோட, அதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்த அந்த மைனர்களோட இவங்களும் காதல்ங்கிற பேர்ல வீடியோ கால் இந்த மாதிரிலாம் பேசியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. இன்னொன்று, அது மைனர்கள் இவங்க மீது ஏதாவது வேற ஏதாவது நடவடிக்கை?
அப்படி இல்லை. இவங்க மூணு பேர் வந்து அந்த மைனர் கேர்ல மீட்டே பண்ணல இது வரைக்கும். ஒன்லி ஆன் வீடியோ காலும் இல்லை, only online chatting and this video game இருக்கும்ல, அது Video free fire.
வீடியோ கால், free fire game.
அந்த ஃப்ரீ ஃபயர் கேமில் குரூப்பாக விளையாடுவாங்க. அது மூலியமாக தான் ஃப்ரெண்ட்ஷிப், அதில் தான் சேட் போயிட்டு இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. They don't know each other and that minor girl does not belong to Salem, some other place.
அவங்க parents அது வெளி state, other state
Other state இருக்கலாம், அதை நான் சொல்ல மாட்டேன், because it is identity of a minor girl. I will not tell anything about that minor girl. It is a social, it's a social thing.
parents.
We mobile வந்து குட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணால் குட். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் simple, nuclear power. Nuclear power குட்க்கு use பண்ணால் எலக்ட்ரிசிட்டி வரும், பேடுக்கு யூஸ் பண்ணால் பாம்பு வரும். நியூக்ளியர் பவர் தெரியுமில்ல? நியூக்ளியர் பாம்பு வச்சுக்கலாம், நியூக்ளியர் பவர் யூஸ் பண்ணிட்டு எலக்ட்ரிசிட்டி பண்ணலாம். Both are, mobile is good also, bad also. If you are using mobile for education purpose, mobile வச்சு யூடியூப்பில் கிளாஸ் படிக்கிறீங்க, மேத்ஸ் படிங்க, சயின்ஸ் படிங்க, அது வெரி குட். அந்த மாதிரி நாலேஜ் எங்கேயுமே புக்ஸில் இல்லை. பட் அந்த மொபைல் வச்சு நீங்கள் கேம் பேசுகிறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது, அது ராங். எஸ்கேப் இல்லை, அவர் போயிட்டார். We didn't know that he is bad fellow.
அவர் தான் கம்ப்ளைண்ட் இல்லை இந்த கேஸ்ல. அந்த உடஞ்ச ஃபோன்.
அவர் தான் இந்த கேஸ் கம்ப்ளைண்ட். அண்ட் மூணு பேர் இது அவர் நம்ம மெயின் பர்பஸே அந்த மூணு பேர் செக்யூர் பண்ணணும், அது பண்ணியாச்சு. ஆனால் இப்போ தான் தெரியும் அந்த மூணு பேர் வந்து they have taken law in their hand, but intention was not bad. They did not do any bad thing.
மாணவர்கள் என்பதால் அவர்கள் மீது குற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. அதேபோல பிரம்மநாயகமும் புகார் அளித்துவிட்டு சென்று விட்டார். குழந்தைகள் கையில் செல்போன் கொடுப்பதை பெற்றோர் தவிர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார்.